வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் நம்ம பார்க்க போகிற பதிவு பிரதோஷ வழிபாடு நடைபெறாத ஆந்திரா கோவில் பற்றியும் தினந்தோறும் பிரதோஷ பூஜை நடைபெறும் கோவில் பற்றியும் பார்க்க போகிறோம். சிவன் கோவில் அப்படின்னாலே பிரதோஷ வழிபாடு முக்கியமானதாக இருக்கும். அவ்வாறு இருக்கும் பொழுது பிரதோஷ வழிபாடு நடைபெறாத கோவில் தமிழகம், ஆந்திரா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஆந்திராவில் பிரதோஷ வழிபாடு நடைபெறாத கோவில் எது என்றும் அதோட சிறப்பு குறித்தும் இன்றைய ஆவணி மாத கடைசி நாளில் நாம் பார்க்க போகிறோம். ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் நாகலாபுரம் பிச்சாட்டூர் சாலையில் உள்ள ராமகிரியில் அமைந்திருக்கிற வாலீஸ்வரர் கோவிலில்தான் பிரதோஷ வழிபாடு நடைபெறாமல் உள்ளது. சென்னையில் இருந்து சுமார் 73 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்திருக்கு. சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய இடையாற்று தொகை என்ற பதிகத்தில் கடங்கல் ஊர் திரியாரிக்கரை கைலாயம் என்று இத்தலத்தை குறிப்பிட்டு பாடியுள்ளது சிறப்பு. இந்த கோவிலில் சிவபெருமானுக்கு முன்பாக நந்தி இல்லாததுனால இங்கு பிரதோஷ வழிபாடு நடக்கிறது கிடையாது. ஆனால் கோவிலுக்கு வெளியே இருக்கிற தீர்த்த குளத்தின் கரையில் இருக்கும் நந்தி சிலையின் வாயில் இருந்து தண்ணீர் விழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த தீர்த்தம் நந்தி தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுது. ஆண்டு முழுவதும் தண்ணீர் வந்து கொண்டிருந்தாலும் இந்த தண்ணீர் எங்கிருந்து வருகிறது என்று இதுவரை யாருக்கும் தெரியாதது ஆச்சரியத்துக்குரியதாகும். ராமகிரி வாலீஸ்வரர் கோவிலில் உள்ள கால பைரவர் சந்தான பிராப்தி பைரவராக அருள் புரிகிறார். அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இங்கே வந்து பைரவரை வேண்டிக் கொள்கிறார்கள். பைரவரின் அருளால் குழந்தை பிறந்ததும் குழந்தையை கொண்டு வந்து பைரவரிடம் கொடுத்துவிட்டு பைரவரின் வாகனமான நாய் வடிவ சிலையை விலையாக கொடுத்து குழந்தையை திரும்ப பெற்று செல்வது இக்கோவிலின் தனி சிறப்பாகும். ராமகிரி வாலீஸ்வரர் கோவிலில் பிரதோஷ வழிபாடு நடைபெறுவதில்லை என்பதும் அனைவரும் அறிந்தது. அடுத்தபடியாக தினந்தோறும் பிரதோஷ பூஜை நடைபெறும் கோவில் பற்றி பார்க்க போகிறோம். சிவன் கோவில்களில் நடைபெறும் பிரதோஷ பூஜை என்பது சாதாரணமாக 15 நாளுக்கு ஒரு முறை நடைபெறும் வழக்கம். இந்த நிலையில் எந்த ஊர் கோவிலில் தினமும் பிரதோஷ பூஜை நடைபெறுது அப்படின்னு பார்க்கலாம். எதுக்காக நடைபெறுது அப்படின்றதையும் பார்க்கலாம். தேவர்கள் ஒரு சமயம் அமிர்தத்தை பெறுவதற்காக பாற்கடலை கடைந்த போது வெளிவந்த கொடிய ஆலகால விஷத்தை சிவபெருமான் கட்டளைப்படி சுந்தரரும் விஷத்தை திரட்டி கொண்டு வந்தார். அப்பொழுது சிவபெருமான் ஒரு கண நேரம் விஷாபகரணமூர்த்தி என்னும் வடிவம் தாங்கி அவ்விஷத்தை அருந்தினார். அதை கண்ட பார்வதி தேவி அந்த விஷத்தை சிவபெருமானின் கழுத்தில் தங்கும்படி செய்தாள். கண்டத்தில் விஷத்தை நிறுத்தியதால் சிவபெருமான் நீலகண்டர் என்றும் அழைக்கப்பட்டார். விஷம் கொண்டு வந்த சுந்தரர் ஆலால சுந்தர் என்று அழைக்கப்பட்டார். ஏகாதசியன்று விஷத்தை அருந்திய சிவபெருமான் துவாதசி முழுவதும் பள்ளி கொண்ட நிலையில் இருந்தார். பின்னர் துரியோதசி நாளில் பகலும் இரவும் சந்திக்கும் மாலை வேளையில் சூலத்தை சுழற்றி டமருகத்தை ஒலித்து சந்தியா நிருத்தம் என்னும் நடனமாடினார். இதை கண்ட தேவர்களும் மகிழ்ந்தனர். அதுவே பிரதோஷ நேரம் என்றும் அழைக்கப்பட்டு அன்று முதல் பிரதோஷ பூஜை நடைபெற்று வருகின்றது. 15 நாட்களுக்கு ஒரு முறை திரையோதசி நாளில்தான் சிவாலயங்களில் பிரதோஷ பூஜை நடத்தப்படும். ஆனால் திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் தினமும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை பிரதோஷ பூஜை நடைபெறுகிறது. இதை நித்திய பிரதோஷம் என்றும் கூறுகிறார்கள். இந்த நேரத்தில் தியாகராஜரை 30 முக்கோடி தேவர்களும் தரிசிப்பதாக ஐதீகம். எனவே இந்த கோவிலுக்கு மாலை வேளையில் சென்றால் 30 முக்கோடி தேவர்களின் அருளை பெற்ற புண்ணியமும் கிடைக்கும். தியாகராஜரை வணங்கிய பின்னர் கமலாம்பாளையும் வணங்கிட ஞானம் கிடைத்து வியாழனுக்கே குருவாகும் தகுதியை பெறுவார்கள். திருவாரூர் தியாகராஜன் கோவில் மிக பழமையானது மட்டும் இல்லாமல் பிரம்மாண்டமான சிவன் கோயிலும் ஆகும். ஒரு சமயம் திருப்பாற்கடல்ல விஷ்ணு பகவான் தியாகராஜரை தனது மார்பில் வைத்து வணங்கினார். விஷ்ணு பகவானின் மூச்சுக்காற்றினால் ஏற்பட்ட ஏற்ற இறக்கங்களில் அவரது மார்பில் சிவபெருமான் நடனமாடினார். இந்த மூர்த்தத்தை இந்திரன் வரமாக பெற்று வணங்கி வந்த பின்னர் முசுகுந்த சக்கரவர்த்தி இந்திரனிடமிருந்து வாங்கி வந்து திருவாரூரில் பிரதிஷ்டை செய்தார். இதையடுத்து இத்தலத்தில் சாயரட்சை வழிபாட்டின் பொழுது தேவேந்திரனை வந்து வணங்குவதாக ஐதீகம். மேலும் உலகில் உள்ள அனைத்து சிவன் கோயிலின் அருளும் மாலை நேரத்தில் இங்கு சங்கமிப்பதாக கூறப்படுது. இதன் காரணமாக திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் தினம்தோறும் மாலை வேளையில் பிரதோஷ பூஜையும் நடைபெறுது. நன்றி.